JEE Mains தேர்வில் செந்தில் பப்ளிக் பள்ளி மாணவர்கள் சாதனை. நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சியால் நடத்தப்பட்ட JEE Mains தேர்வில் Dharmapuri அதியமான் கோட்டை செந்தில் பப்ளிக் பள்ளி மாணவர்கள் சாதனை படைத்துள்ளனர். தேர்வில் சிறப்பிடம் பெற்று பள்ளிக்கு பெருமை சேர்த்த மாணவர்களை கௌரவிக்கும் வகையில் 25/4/2025 வெள்ளிக்கிழமை அன்று பள்ளியில் பாராட்டு விழா நடைபெற்றது. இவ்வாண்டு 2025 நடைபெற்ற JEE Mains தேர்வில் முதல் முறையிலேயே சிறந்த மதிப்பெண்களை பெற்றுள்ளனர் செந்தில் பப்ளிக் பள்ளி மாணவர்கள். இத்தேர்வை செந்தில் பப்ளிக் பள்ளியிலிருந்து 52 மாணவர்கள் எதிர்கொண்டனர். அதில் 14 மாணவர்கள் 90% மதிப்பெண்ணிற்கு மேல் பெற்றுள்ளனர். மேலும் செல்வன் சுசிந்தர் முதல் முறை எழுதிய தேர்விலேயே அகில இந்திய அளவில் 98.92% மதிப்பெண்ணும், செல்வன் டிடி நரேஷ் அரவிந்த் 96.37% மதிப்பெண்ணும் மற்றும் செல்வி டி கே தூயா 96.05% மதிப்பெண்ணும் பெற்றுள்ளனர் என மகிழ்வுடன் பள்ளியின் சார்பில் தெரிவித்துக் கொள்கின்றோம். சாதனை படைத்த மாணவர்களை நம் செந்தில் குழும தலைவர் திரு செந்தில் சி கந்தசுவாமி, துணைத் தலைவர் திருமதி மணிமேகலை கந்தசுவாமி, செயலாளர் திரு கே தனசேகர், தாளாளர் திருமதி தீப்தி தனசேகர், நிர்வாக அலுவலர் திரு ஜே கார்த்திகேயன், முதன்மை முதல்வர் திரு சி சீனிவாசன், முதல்வர் திரு பி செந்தில் முருகன் ஆகியோர் பாராட்டி வாழ்த்துக்களை தெரிவித்தனர். மேலும் துணை முதல்வர் திரு எஸ் ராஜ்குமார், கல்வி ஒருங்கிணைப்பாளர் திருமதி எம் ஞான கவிதா, போட்டித் தேர்வு பயிற்சி வல்லுநர் திரு சரவணன் மற்றும் ஆசிரியர்கள் நன்மதிப்பெண் பெற்ற மாணவர்களை பாராட்டி மகிழ்ந்தனர்.
I am Susinder S and I am studying in Senthil Public School from 6th standard. I have scored 98.92 in JEE Mains. I thank all my teachers, staffs, parents and principal, vice principal, ACO and all the management staffs. Thank you.
I am Naresh Aravind. I studied from Senthil Public School. I scored 96.37 percentile in JEE Mains. I thank everyone who's helped me to achieve this mark, and I want to secure a seat in IIT Madras.
I'm Tuya TK. I have secured 96.06 percentile in my JEE Mains. I would like to thank my parents, the management, the senior principal, principal, vice principal, ASO ma'am, and our center head Subbarao sir, and all our teachers who gave me constant motivation and support to me. Thank you.
எங்கள் செந்தில் பப்ளிக் பள்ளி அதியமான் கோட்டையின் மற்றொரு சாதனை, நடந்து முடிந்த இந்த ஆண்டிற்கான JEE Mains தேர்வில் கிட்டத்தட்ட 52 மாணவர்கள் பங்கேற்றனர். பங்கேற்ற 52 பேரில் 28 பேர் JEE - Mains தேர்வில் தகுதி பெற்று JEE Advanced தேர்வு எழுத தேர்ச்சி பெற்றுள்ளனர். அந்த 28 பேரில் கிட்டத்தட்ட 14 பேர் 90 பர்சன்டேஜுக்கும் மேலாக, 90% மதிப்பெண்களுக்கு மேலாக 14 மாணவ மாணவிகள் தேர்ச்சி பெற்றுள்ளனர். அந்த 14 மாணவ மாணவிகளில் குறிப்பாக முதல் 3 இடம் பிடித்த மாணவர்கள் மாஸ்டர் சுசீந்தர் 98.92 பர்சன்டேஜ் மதிப்பெண்களுடனும், மாஸ்டர் நரேஷ் அரவிந்த் 96.37 பர்சன்டேஜ் மதிப்பெண்களுடனும், செல்வி தூயா 96.02 பர்சன்டேஜ் மதிப்பெண்களுடன் முதல் 3 இடங்களை பிடித்துள்ளனர். இந்த மாணவர்களுடைய அந்த தேர்வு வெற்றி அல்லது தேர்ச்சி விழுக்காடு மிகவும் பாராட்டுதலுக்குரியது. இந்த வெற்றியை தேடித்தந்த அந்த மாணவர்களுக்கும், அவர்களுக்கு உறுதுணையாக இருந்த, அவர்களுக்கு பாடம் புகட்டிய ஆசிரியர் பெருமக்கள் அனைவர்களுக்கும், அவர்களுக்கு மிகுந்த தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் கொடுத்த அவருடைய பெற்றோர்கள் அனைவருக்கும் எங்களுடைய பள்ளி நிர்வாகத்தின் சார்பாக நன்றியையும் பாராட்டுகளையும் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். சென்ற ஆண்டு போலவே இந்த ஆண்டும் எங்களுடைய மாணவர்களுடைய தேர்ச்சி விழுக்காடு பங்கு பெற்ற 52 மாணவர்களில் 28 மாணவர்கள் JEE Advanced தேர்வுக்கு தகுதி பெற்றுள்ளனர். அதாவது 54% வெற்றியை தேடித் சென்றுள்ளனர். ஸோ ஒவ்வொரு வருடமும் JEE தேர்வாக இருக்கட்டும், நீட் தேர்வாக இருக்கட்டும், நம்முடைய பள்ளி மாணவர்கள் மிக சிறந்த சிறப்பிடங்களை பெற்று தேர்ச்சி பெறுகிறார்கள். அதற்கு நம்முடைய ஆசிரியர்களின் பாராட்டு, ஆசிரியர்களுடைய வழிகாட்டுதல் மிகவும் பாராட்டுதலுக்குரியது. அதற்கு உறுதுணையாக இருந்த அனைத்து பொறுப்பாளர்கள், பொறுப்பாசிரியர்கள், பெற்றோர்கள் என்று ஒரு பெரிய அணி இருக்கிறது. அந்த அணியில் இடம்பெறக்கூடிய அனைவருக்கும் எங்களுடைய பள்ளி நிர்வாகத்தின் சார்பாக பாராட்டுகளையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் அடுத்து நடக்க இருக்கின்ற அந்த JEE Advanced தேர்வில் இந்த 3 மாணவர்கள் மட்டுமல்லாமல் கிட்டத்தட்ட குறைந்தது 10 மாணவர்கள் JEE Advanced தேர்வில் மிக சிறப்பான இடங்களை பெற்று மிக சிறப்பான IIT நிறுவனங்களில் அவருடைய கால்களை பதிப்பார்கள் என்ற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு முறை எங்களுக்கு ஊக்கமும் ஆதரவும் அளித்த பொதுமக்களுக்கும் பெற்றோர்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.